பெண்கள்லாம் பேசுகிறாங்க, எனக்கு சாயப்பட்டறையே வரக்கூடாது, சாயப்பட்டறை நாசகார தொழில் அது இதுன்னு சொல்லி பேசுகிறாங்க. அதெல்லாம் 10 நாளில் வந்து அரை கிலோமீட்டர் நிலம் கெட்டு போயிடும், 3 மாதம் போச்சுன்னா 15 கிலோமீட்டர் நிலம் கெட்டு போயிடுன்ட்டு. ஆரம்பத்தில் ஜவுளி பூங்கான்னு அனௌன்ஸ் பண்ணிவிட்டு இப்போ தான் சாயப்பட்டறைன்னு சொல்கிறாங்க.
நம்மளை சார்ந்து நம்ம இவர் சொன்ன மாதிரி 800 factory இருந்தது. நீங்க கேட்டீங்களா, 55 factory தான் ஓடுதுங்க, அவ்வளவுதான். அதே டைம்ல விவசாயம் அழிக்கணுங்கிற நோக்கம் எங்களுக்கு இல்லை.
இந்த பார்க் வரும் பட்சத்தில் 15,000 பேருக்கு நேரடி வேலைவாய்ப்பும் 50,000 பேருக்கு மறைமுக வேலைவாய்ப்பும் கிடைக்கும். இப்போ பவர்லூமுக்கு உண்டான சாயம் ஹேண்ட்லூம் பாருங்கள். இப்போ மேச்சேரி, நங்கவள்ளி, வனவாசி, ஜலண்டபுரத்துலலாம் பட்டு தொழில் நடக்குது. அவங்களும் சாயம் போட்டு தான் ஆகணும். அங்கங்கே சின்ன குடிசை தொழில் மாதிரி சாயம் நினைக்கிறாங்க. ஆனால் தண்ணி என்ன பண்ணுவாங்க, ட்ரீட்மெண்ட் பிளான்ட்லாம் பண்ண முடியாதுங்க. அந்த ஏரியாவில் அந்த சின்ன குவான்டிட்டி பண்ண முடியாது. டிச்சில் விட்டு விட்டுறாங்க, இல்லை நிலத்தில் விட்டு விட்டுறாங்க. அதனால் ஒவ்வொரு ஊர்லேயும் அந்த சாயத்தினால நிலம் கொஞ்சம் கெட்டிகிட்டு இருக்குது. அவங்களுக்கெல்லாம் நாங்கள் என்ன பிளான் பண்ணுறோன்னா, இங்கே பார்க்கில் 2 பில்டிங் கட்டி அவங்களால வந்து சாயம் நினச்சிட்டு வாடகை கொடுத்துட்டு போகிற மாதிரி ஏற்பாடு பண்ணிடுறோம். வாடகைன்னா என்ன, ட்ரீட்மெண்ட்டு. அந்த வாட்டர் எடுத்து நாங்கள் ட்ரீட் பண்ணும்போது ஒரு செலவாகுது இல்லை, அந்த செலவு மட்டும் அவங்களுக்கு சார்ஜ் பண்ணி சேலம் மாவட்டத்தில் எந்த ஒரு ஏரியாவிலையும் ஒரு சொட்டு சாயத்தண்ணி கூட வரக்கூடாது அப்படிங்கிற ஒரு நோக்கத்தோடு இந்த பார்க் உருவாகிட்டு இருக்குது. இப்போ பார்க்கும்போது இந்த பேட்டியெல்லாம் கொடுக்குற அந்த பெண்கள்லாம் பேசுகிறாங்க, எனக்கு சாயப்பட்டறையே வரக்கூடாது, சாயப்பட்டறை நாசகார தொழில் அது இதுன்னு சொல்லி பேசுகிறாங்க. அதெல்லாம் அப்படி டியூன் பண்ணுறாங்க அவங்க. ஒரு 4-5 பேர் அவங்கள டியூன் பண்ணி அந்த மாதிரி பேச வைக்கிறாங்க. ஆனால் அவங்களுக்கு நாங்கள் கொடுக்குற விளக்கு என்னென்னா, ஒரு சொட்டு தண்ணி கூட நிலத்தில் போகாதுங்கிற உறுதி நாங்கள் கொடுக்குறோம். இப்போ 10 நாளில் வந்து ஒருத்தர் பேசுகிறாரு, 10 நாளில் வந்து அரை கிலோமீட்டர் நிலம் கெட்டு போயிடும், 3 மாதம் போச்சுன்னா 15 கிலோமீட்டர் நிலம் கெட்டு போயிடுன்ட்டு. அதெல்லாம் உண்மை இல்லைங்க. ஏன்னா அவங்களுக்கு என்ன புரியாமல் வாய்க்கு வந்த மாதிரிலாம் பேசிகிட்டு இருக்கிறாங்க. இப்போ விவசாயத்துக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா நெசவு தொழில் தான் அதிக ஜனங்க அதனோட வாழ்வாதாரத்தில் வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. இப்போ இவங்க எல்லாமே நாங்கள்லாம் விவசாயிங்கன்னு சொல்கிறாங்க. ஆனால் ஓகே, அவங்க அடுத்ததாக இருக்கிற நெசவாளர்களே அவங்க வந்து வாழறதுக்கு வழி கொடுக்கணும். இப்போ சொல்கிறாங்க, இந்த சேலம் பார்க்கு வந்து தொழில் பூங்கா, ஜவுளி தொழில் பூங்கா, இதில் ஆரம்பத்தில் வந்து ஏதோ மறைமுகமாக பேசிட்டாங்க. ஜவுளி தொழில் பூங்கான்னு நாங்கள் என்ன நினச்சோம், டெக்ஸ் வேலி மாதிரி வரும், டெக்ஸ் வேலி மாதிரி ஷோரூம் மட்டும் வருன்ற மாதிரி நாங்கள் நினச்சோம், அப்படி இப்படின்ற மாதிரிலாம் பேசினாங்க. அதெல்லாம் உண்மை இல்லைங்க. அதாவது 3 வருஷத்துக்கு முன்னாடி, இந்த 3 வருஷமாக இந்த ஒர்க்கு நடந்துகிட்ருக்குங்க. நாங்கள் வந்து ஐபிடி ஸ்கீம், ஐபிடி ஸ்கீம்னு என்னங்க? அதாவது சுத்திகரிப்பு நிலையம் அமைக்கிறதுக்கு ஐபிடி ஸ்கீம்னு சென்ட்ரல் கவர்மெண்ட் ஒரு ஸ்கீம் இருக்குது. அதுக்கு 150 கோடி வந்து கிராண்ட்டு கொடுக்குறாங்க. அந்த கிராண்ட்டுக்காக அப்போ டெக்ஸ்டைல் செக்ரட்டரியாக இருந்த டிபி யாதவ் வந்து அந்த டிபிஆர் போட்டு எங்களுக்கு ரெக்கமெண்ட் பண்ணி டெல்லிக்கு அனுப்பிச்சிருந்தார். அதனோட தொடர்ச்சியாக நம்ம காந்தி மினிஸ்டர் நாங்கள்லாம் டீமாக போய் பியூஷ் கோயல்கிட்ட கேட்டோம், எங்களுக்கு வந்து இது நிதி ஒதுக்கி கொடுங்க, அப்போ தான் இந்த டெக்ஸ்டைல் பார்க் வரும். ஏன்னா 150 கோடி செலவு பண்ணி பண்ணுற அளவுக்கு இங்கே இருக்கிறவங்களால முடியாதுங்க, கவர்மெண்ட் உதவி இல்லாமல் பண்ண முடியாது. இது 3 வருஷ காலமாக நடந்துகிட்ருக்கு. ஆனால் அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, ஆரம்பத்தில் ஜவுளி பூங்கான்னு அனௌன்ஸ் பண்ணிவிட்டு இப்போ தான் சாயப்பட்டறைன்னு சொல்கிறாங்கன்னு. டே ஒன்லேருந்தே சாயப்பட்டறைக்காக தான் இந்த இது பண்ணணும். ஆனால் இருந்தாலும் இதில் என்ன 55 யூனிட்டு 21 தான் சாயப்பட்டறை வருது. மீதி வந்து ஸ்பின்னிங் யூனிட் சின்னதாக பண்ண போகிறாங்க, கார்மெண்ட் யூனிட் பண்ண போகிறாங்க, தறியும் போட போகிறாங்க. இந்த பகுதி மக்கள் ஒத்துழைப்பு கொடுக்கணும் அப்படின்னு நாங்கள் ரொம்ப கெஞ்சி கேட்டுக்கிறோம். உங்கள் ஒத்துழைப்பு இல்லாமல் நாங்கள் இதை செய்ய மாட்டோன்றதை உறுதி கொடுக்குறோம்.
மிகப்பெரிய factory ஒரு 30 வருஷமாக எருமாபாளையத்தில் வச்சுருக்காங்க. அங்கே அக்கம் பக்கத்துலேருந்து ஒரு சின்ன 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 கம்ப்ளைண்ட் வரும்னு நினச்சி, ஆனால் பெரிய அளவில் அங்கே நிலம் பாதிக்கப்பட்டதாவோ இல்லை விவசாயம் பாதிக்கப்பட்டதாவோ இல்லை. இவங்களோட இப்போ சேர்மனோட ஆசை என்னன்னா, நம்மளை சார்ந்து நம்ம இவர் சொன்ன மாதிரி 800 factory இருந்தது. நீங்கள் கேட்டீங்களா, 55 factory தான் ஓடுதுங்க. 800 factory இருந்தது, 500 factory இருந்தது, 30 factory தான் ஓடுது.
55 30 30 30 தான் ஓடுது.
அதில் 21 factory இங்கே வருது. மீதி வர முடியாதவங்களுக்கு அந்த அமௌண்ட்டு கொடுத்து வாங்க முடியாது இல்லையா? நானெல்லாம் கூட வாங்கலை. இவங்க 2 பில்டிங் கட்டி கொடுத்தாங்கன்னா நாங்களும் போய் டெய்லி கலர் போட்டு அதுக்கு உண்டான சார்ஜ் கொடுத்துட்டு வந்துடுவோம். ஆக மொத்தம் இந்த தொழிலை வந்து காப்பாற்றணும், அவ்வளோதான். அதே டைமில் விவசாய அழிக்கணுங்கிற நோக்கம் எங்களுக்கு இல்லை.
இந்த அனிமேஷன் டெமோ வந்து.
அதனால பார்த்துருவோம். அழியாது தலைவா, அழியாது.